தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர் சந்திப்பை புறக்கணித்து ஓட்டம் பிடித்த கனிமொழி உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏங்க ஒரு வார்த்தை மட்டும், ஏங்க சும்மா மீட்டிங் மட்டும் சொல்லுங்க.
தற்போதைய உடனுக்குடன் நேரலை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்திப்பை புறக்கணித்து கனிமொழி ஓட்டம் பிடித்தார். உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன், செய்தியாளர்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் கனிமொழி பயந்து ஓடியுள்ளார். அது குறித்து கூடுதல் தகவல்களை சொல்லுங்க முத்துமோகன்.
வணக்கம் ஜனனி. இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்த தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி எம்பி செய்தியாளர்கள் அவர் வெளியே வந்தபோது கேட்ட கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக கேள்வி கேட்டதற்கு பதிலளிக்க முடியாமல் காரில் தப்பி ஓட்டம் பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் காலை 10:30 மணி அளவில் செவித்திறன் குறைபாடு உடைய குழந்தைகளுக்கான நலத்திட்ட உதவிகள் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மற்றும் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டம் 11 மணி அளவில் 11:30 மணி அளவில் முடிவுற்ற நிலையில் செய்தியாளர்கள் கனிமொழியிடம் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக கேள்விகள் கேட்க காத்திருந்தனர். ஆனால் அடுத்ததாக தொடர்ந்து 2 மணி நேரமாக செய்தியாளர்கள் சந்திப்பை தவிர்க்கும் வகையில் பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்ற கனிமொழி எம்பி சுமார் 2:15 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வெளியே வந்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் அவரிடம் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக கேள்வி எழுப்ப முயன்றனர். ஆனால் கனிமொழி எம்பி செய்தியாளர்களிடம் எந்த கேள்விக்கும் பதிலை அளிக்காமல் அடுத்ததாக கூட்டம் உள்ளது, இதற்கு பதில் சொல்ல முடியாது என்ற வகையில் செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் தப்பி ஓடிவிட்டார். இதைத் தொடர்ந்து விடாமல் செய்தியாளர்கள் கார் அருகே சென்று கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக பதில் கொடுங்கள் என்று கேட்டபோது அதற்கு பதிலளிக்காமல் கார் கண்ணாடியை ஏற்றிவிட்டு கனிமொழி எம்பி வேகமாக சென்ற சம்பவம் தூத்துக்குடியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனனி.
முத்துமோகன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.